வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதிரும் கழல் பணிந்து, அதிரும் கழல் பணிந்து அடியேன் நின் அகம் புகுவதென்று நான் நிலை காண இதயந்தன்னில் இருந்து கிருபையாகி, இதயந்தன்னில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. அதிரும் கழல் பணிந்து அடியேன் நின் அகம் புகுவதென்று நான் நிலை காண இதயந்தன்னில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும், எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தமது பங்கில் சிவபாலா. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தமது பங்கில் சிவபாலா. பதியெங்கிலும் விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.